நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். ஒரு சந்தியின் மூன்றாம் வெள்ளிக்கிழமை இந்த நாளிலே நாம் சிந்திக்கும்படியாக நம்முடைய திருச்சபையினுடைய பேராயர் ஐயா அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு தலைவர்களோடு போராட்டம். தலைவர்களோடு போராட்டம். இந்த தலைப்பிற்கு உதாரணமாக நாம் இந்த அருளுரையில் இரண்டு பேரை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒன்று அன்னா, இன்னொன்று காய்பா. அன்னா, காய்பா இவர்களை குறித்து நாம் இந்த நாளிலே அவர்களும் அவருடைய பின்னணியும் குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முதலாவதாக நாம் அன்னாவை குறித்து நாம் சிந்திப்போம். பிற்பாடாக காய்பாவை குறித்து நாம் பார்ப்போம். அப்பொழுது போர் சேவகரும் ஆயிரம் போர் சேவகருக்கு தலைவனும் யூதருடைய ஊழியக்காரரும் இயேசுவை பிடித்து அவரை கட்டி முதலாவது அவரை அன்னா என்பவனிடத்திற்கு கொண்டு போனார்கள். அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுக்கு மாமனாயிருந்தான். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்கள். யோவான் பதினெட்டு பன்னிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்கள். கிறிஸ்துக்குள் பிரியமான யூடியூப் சேனல் நேயர்களே, கெத்செமனே தோட்டத்தில் சுமார் ஒரு மணி அளவில் எதிரிகள் இயேசு கிறிஸ்துவை அங்கே பிடிக்கின்றனர். அவர்கள் பந்தங்களையும் தீவெட்டிகளையும் பட்டயங்களையும் எடுத்துக்கொண்டு கட்டப்பட்ட கரங்களோடு ஆண்டவரை எருசலேம் பட்டணத்திற்குள் அழைத்து வருகின்றனர். கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவரை கைது செய்தவர்கள் அவரை பின் கட்டாக கட்டி முதலில் அண்ணாவின் இடத்திற்குள் கொண்டு போனார்கள். இந்த அன்னா சுமார் தொண்ணூறு வயது கிழவன். இவர் ஆண்டவரின் ஆறாம் வயது முதல் பதினைந்தாம் வயது வரையில் பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக பிரதான ஆசாரியனாய் இருந்தான். ஆண்டவரின் ஆறாம் வயது முதல் பதினைந்தாம் வயது வரையில் பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக பிரதான ஆசாரியனாக அங்கே இருந்தான். அன்னா ஆண்டவரை அதிகமாய் பகைத்தான். ஆகையால் இவர் கைதியானதும் அவரை கட்டுண்டவராக காண்பது அன்னாவுக்கு மகிழ்ச்சியாய் இருந்திருக்கும். மாமனை மரியாதை செய்வது மருமகனுக்கு மகிழ்ச்சியாய் இருந்திருக்கும். காய்பாவே ஆண்டவரை அன்னாவிடம் கொண்டு போக சொல்லியிருப்பான். ஏனெனில் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ளவர், அற்புதங்களை செய்கிறவர், மறைந்து போகவும் கூடியவர். ஆகையால் பிரதான ஆசாரியனாகிய தம்முன் அவர் நிற்கும் போது அற்புதங்களை செய்யவோ மறைந்து போகவோ செய்தால் தனக்கும் அவமானம் என்று அவன் எண்ணி இருக்கலாம். ஆகையால் தந்திரசாலியும் அனுபவசாலியுமான தன் மாமன் ஆண்டவரை முதலாவது விசாரணை செய்வது நலம் என்று நினைத்தான். அன்னா ஆண்டவரை விசாரித்தாலும் தீர்ப்பு எழுத அவனுக்கு அதிகாரம் இல்லை. சனகரீம் சங்கத்திற்கே அந்த அதிகாரம் உண்டு. இந்த சனகரீம் சங்கத்தை குறித்து நாம் இந்த இடத்துல கொஞ்சம் சிந்தித்துக் கொள்வது நலமாயிருக்கும் என்று நான் நம்புகின்றேன். மோசே தன் மாமனாகிய எத்ரோவின் ஆலோசனைக்கு இணங்கி இஸ்ரவேலரை நியாயம் விசாரிக்க எழுபத்தி ரெண்டு பேர் கொண்ட சங்கத்தை ஏற்படுத்தினான். அதுவே பிற்காலத்தில் சனகரீம் சங்கம் என்று பெயர் பெற்றது. மோசே ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் உண்மையும் திறமையும் உள்ளவர்களுக்கும் பொருளாசேற்றவர்களுக்குமான ஆறு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்கும் அதிகாரத்தை கொடுத்தான். ஆனால் ஆண்டவரின் காலத்திலிருந்து ஆண்டவரின் காலத்திலிருந்து அந்த சங்கத்தின் அங்கத்தினர்கள் கோத்திரத்து பிரதிநிதிகள் அல்ல. இவர்கள் பரிசேயர், சதுசேயர் என்ற இரண்டு பிரதான கட்சியை சேர்ந்தவர்களும் முப்பது வயதுக்கு மேலுள்ள திருமணம் செய்தவர்களுமாய் இருந்தார்கள். இந்த எழுபத்தி ரெண்டில் ஏதாவது ஒருவர் குறைவுபட்டால் அவர்களே ஒருவனை தேர்வு செய்து கொள்வார்கள் அல்லது சேர்த்து கொள்வார்கள். அப்படி சேர்க்கப்படுவனுடைய தலையில் கைகளை வைத்து அபிஷேகம் செய்து அவனை ஏற்றுக்கொள்வார்கள். இச்சங்கம் விசாரணை செய்யும் பொழுது குறைந்தது இருபத்தி மூன்று அங்கத்தினர்களாவது ஆஜராகி இருக்க வேண்டும், கலந்து கொண்டிருக்க வேண்டும். நியாய விசாரணை ஒரு காலம் இரவில் நடத்தக்கூடாது. சனகரீம் சங்கம் ஆலயத்தின் பிரகாரத்தோடு சேர்ந்திருந்த காசித் எனப்பட்ட மண்டபத்தில் மாத்திரம் கூடலாம். ஒருவனை விசாரணைக்கு கொண்டு வந்து அவன் குற்றமற்றவன், குற்றமுள்ளவன் என்று தீர்க்க வேண்டுமானால் கூடியிருக்கும் அங்கத்தினரில் மூன்றில் இரண்டு பேருக்கு அதிகமான பேர் அவன் குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுத்தாலன்றி அவன் குற்றவாளியாக தீர்க்க மாட்டான். குற்றமற்றவன் என்று கண்டால் உடனே அவனை அனுப்பிவிடலாம். இதுதான் அந்த சனகரீம் சங்கத்தினுடைய நிலையாக இருந்திருக்கின்றது. இங்கே அதே போலத்தான் அன்னா ஆண்டவரை அங்கே விசாரித்தாலும் அந்த சங்கத்திற்கு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. இங்கே சனகரின் சங்கம் இருபத்தி மூன்று அங்கத்தினர்கள் ஆஜராக இருக்க வேண்டும். சனகரின் சங்கம் இரவில் கூடக்கூடாது. மேலும் நடு இரவானதால் உடனே தானே சங்கத்தின் அங்கத்தினர்கள் வருவது அவ்வளவு எளிமையான காரியம் அல்ல. காய்பா சங்கத்தினருக்கு ஆட்களை அனுப்பியிருந்தான். சங்கம் கூடு மட்டும் அன்னா அவரை விசாரணை செய்து தயார் செய்வது நல்லது என்று அங்கே அனைவரும் எண்ணினார்கள்.
காய்பா சங்க தலைவனாகையால் ஆண்டவரை முதலாவது காய்பாவினிடத்திலே கொண்டு போக வேண்டியது. ஆகிலும் ஆண்டவரை கொல்வதற்கு அதிக முயற்சி எடுத்தபடினாலும் ஆண்டவரை குற்றவாளியாக்கக்கூடிய தந்திரமும் சாமர்த்தியமும் அன்னாவுக்கு இருந்ததாலும் அன்னாவின் இடத்திற்கே முதலாவது அவரை கொண்டு போனார்கள். இங்கு ஓய்வு பெற்ற பிரதான ஆசாரியனாகிய அன்னாவை நாம் பார்க்கின்றோம். அன்னா அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவனுக்கு காய்பாவுக்கு மாமனாய் இருந்தான் என்று பார்க்கின்றோம். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில். இந்த அன்னா சுமார் தொண்ணூறு வயது கிழவன், சுமார் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து பிரதான ஆசாரியனாய் இருந்தவன். இவன் காலத்துக்கு பின் வருடந்தோறும் பிரதான ஆசாரியர்கள் மாறிக்கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் தேசாதிபதிகள் பணம் வாங்கி கொண்டு பிரதான ஆசாரியரை தள்ளுவதும் நியமிப்பதுமாக இருந்தார்கள். இவ்வாறு பிரதான ஆசாரியர் பணியை விட்டு நீ நீங்கியவர்களையும் பிரதான ஆசாரியர் என்றே அழைத்தார்கள். ஆனால் ஒரே சமயத்தில் ஒரு பிரதான ஆசாரியனை பணி செய் பணி செய்யக்கூடும். இந்த அன்னா தன் வாழ்நாளில் தனது ஐந்து மக்களாகிய எலியேசர், யோனத்தான், தெயோப்பிலு, மத்தியா, அன்னா என்பவர்கள் முறையே பிரதான ஆசாரியராக இருக்கும்படி வழி செய்து கொண்டான். அதுபோல தன் மருமகன் யோசேப்பு காய்பா என்பவனும் பிரதான ஆசாரிய பணி செய்வதை காணும் பாக்கியம் பெற்றிருந்தான். இவன் நீண்ட அனுபவம் மிகுந்த சாமர்த்தியமும் உடையவனாயிருந்தபடினால் யாவரும் பாராட்டத்தக்க யூதரின் தலைவனாய் இருந்தான் என்று நாம் பார்க்கின்றோம். காய்பாவின் அரண்மனை எருசலேமின் தென்மேற்கு மூலையில் இருந்தது. அதன் மேல் வீட்டில் ஒரு பாகத்தில் அவன் மாமன் அன்னா தங்கியிருந்தான். மறுபாகத்தில் காய்பாவுக்கும் அவன் குடும்ப குடும்பத்தாரும் வசித்து வந்தார்கள். கீழ் வீட்டில் சேவகரும் ஆலய சம்பந்தமான வேலைக்காரரும் தங்கியிருந்தார்கள். தீவட்டியையும் ஆரவாரத்தையும் கண்ட அன்னா மேல் வீட்டை விட்டு கீழே வந்து ஆசனத்தில் உட்கார்ந்தான். அன்னா இப்பொழுது பிரதான ஆசாரனாய் இராவிட்டாலும் பிரதான ஆசாரியனுக்கு மேலாகவே மதிக்கப்பட்டான். இவன் மருமகனாகிய காய்பா பிரதான ஆசாரியனாக இருந்தாலும் அன்னாவின் கையில் உள்ள ஒரு பொம்மை போல மாத்திரம் அவன் அங்கு இருந்திருந்தான். அன்னா கபடும் சாமர்த்தியம் உள்ளவன். தேவாலயத்தை கள்ளர் குகை ஆக்கினவன். ஆலய வியாபாரத்தால் அதிகமாக சம்பாத்தியம் பண்ணினவன். ரோமரிடத்தில் அதிக செல்வாக்கும் உடையவன். இங்கே அன்னாவின் விசாரணை குறித்து நாம் பார்ப்போம். பிரதான ஆசாரியன் இயேசுவினிடத்தில் அவருடைய சீசரை குறித்தும் போதகத்தை குறித்தும் விசாரித்தான் என்று நாம் யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே பார்க்கின்றோம். ஆண்டவர் கைகள் கட்டப்பட்டவராக வயோதிபனான அன்னாவின் முன் நிற்கின்றார். அப்பொழுது இரவு சுமார் ஒரு மணி இருக்கும். அன்னா ஆண்டவரின் ஆண்டவரிடம் அவருடைய சீசரை குறித்தும் போதத்தை குறித்தும் விசாரிக்கின்றான். கபடும் தந்திரமுள்ள அன்னா ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றான். பரிசுத்தர் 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 என்று தூதர்கள் போற்றும் ஆண்டவர் பாதகனை போல கட்டுண்டவராக அவனுக்கு முன் இருக்கின்றார். ஆண்டவரின் வாய்ச்சொல்லை கொண்டே அவரை குற்றப்படுத்த அன்னா விரும்பினார். ஆகவே அவன் ஆண்டவரிடம் அவருடைய சீசர்களை குறித்தும் போதத்தை குறித்தும் விசாரிக்கின்றான். உன் சீசர் எங்கே? அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள்? எதற்காக நீ அவர்களை உன்னோடு சேர்த்து வைத்திருக்கின்றாய்? அவர்களுக்கும் அவர்களுக்கு நீ சொல்லிக் கொடுத்த உபதேசம் என்ன போன்ற கேள்விகளை அவன் ஆண்டவரிடம் கேட்கின்றான். அவர் போதனையில் ரோம ஆளுகைக்கு விரோதமாக ஏதாகிலும் உண்டா? அவருடைய காரியத்தை நேரே அறிந்தால் அவருக்கு விரோதமாக குற்றம் சாட்ட ஏற்ற வழிகள் ஏற்படும் என்று அவன் இவ்வாறு விசாரணை செய்ய துவங்குவதாக நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் பிடிக்கப்பட்டு அன்னாவிடம் கொண்டு வரப்பட்டதும் சனகெரிப் சங்கம் கூடி வரும்படி விளம்பரம் அனுப்பப்பட்டது, தகவல் அனுப்பப்பட்டது. அவர்கள் கூடி வரும் முன் இந்த அன்னா அவரிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கும்படி இந்த ஆரம்ப கட்ட விசாரணையை ஆரம்ப கட்ட விசாரணையை அவன் அங்கே செய்கின்றான். இருதயங்கள் ரகசியங்களை அறிந்திருந்த ஆண்டவர் அவன் நோக்கத்தை கண்டு கொண்டார். ஆகவே ஆண்டவர் அவனுக்கு நேரடியாக உத்தரவு கொடாமல், நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியது என்ன, நான் சொன்னவைகளை கேட்டவர்களிடத்தில் விசாரியும் என்று மறுமொழி கொடுக்கின்றார். அதுதான் ஆண்டவருடைய பதிலாக இருக்கின்றது. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் வெளியரங்கமாய் உலகத்துடனே பேசினேன், ஜெப ஆலயங்களிலும் யூதர்கள் எல்லாரும் கூடி வருகின்ற தேவாலயத்திலேயும் எப்பொழுதும் உபதேசித்தேன். அந்தரங்கத்தில் நான் ஒன்றும் பேசவில்லை. நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியது என்ன? நான் சொன்னவைகளை கேட்டவரிடத்தில் விசாரியும், நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்று யோவான் பதினெட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களிலே இவ்வாறாக கூறுகின்றார். யோவான் பதினெட்டு இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களில் இருதயங்கள் ரகசியங்களை அறிந்திருந்த ஆண்டவர் அவன் நோக்கத்தை கண்டு கொண்டபடினால் சீசர்கள் என்கின்ற பேச்சையே விட்டுவிட்டார். தம்மை காட்டிக் கொடுத்த யூதாசை கூட காட்டிக் கொடுக்க மனமில்லாதிருந்த ஆண்டவர் தம்மை நம்பி இருந்த சீசர்களை காட்டிக் கொடுப்பாரா? அவர்களும் பிடிக்கப்பட்டு தண்டனை அடைய ஒருபோதும் சம்மதிக்கவே மாட்டார் அல்லவா? ஞானமுள்ள ஆண்டவர் சீசர்கள் என்ற பேச்சை முற்றிலுமாக விட்டுவிட்டு மற்ற கேள்விகளுக்கு அங்கே பதிலளிக்க ஆரம்பிக்கின்றார். அன்னாவே, நான் அந்தகாரத்துக்கும் இருளுக்கும் உரியவன் அல்லவா? என் செய்கைகள் உங்களைப் போல இருளின் கிரியைகள் அல்ல. நான் அந்தரங்கத்தில் ஒன்றும் பேசவில்லை. ஜெப ஆலயங்களும் யூதர்கள் அனைவரும் கூடி வருகிற தேவாலயத்தில் எப்பொழுதும் உபதேசித்தேன். நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியது என்ன? கைதிகளிடத்தில் நீர் விசாரி விசாரிக்கும் முன்னே சாட்சிகளை நீர் விசாரிப்பதே நியாயமான காரியம். ஏராளமானோர் என் உபதேசத்தை கேட்டிருக்கிறார்கள். யூத அதிகாரிகளான வேத வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர், ஏரோதியர் மற்றும் தேசத்தின் மக்களில் ஏராளமானோர் என் உபதேசத்தை கேட்டிருக்கிறார்கள். அவ்வாறு கேட்டவர்கள் சிலர் இங்கேயும் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் விசாரியும், அவர்கள் சொல்லுவார்கள் என்று பதிலளிக்கின்றார்.
அனைவராலும் சமர்த்தன் என்று புகழ பெற்றிருந்த அன்னா மிகவும் வியந்து போகின்றான். இனி என்ன பேசுவதென்றே அவனுக்கு புரியவில்லை. மனக்குழப்பமும் வெட்கமும் அங்கே அடைகின்றான். மேற்கொண்டு பேச முடியாமல் வாயடைத்து போய் நிற்கின்றான். இப்படி அவர் சொன்னபொழுது சமீபத்தில் நின்ற சேவகர்கள் ஒருவன் பிரதான ஆசாரியனுக்கு இப்படியா உத்தரவு சொல்கிறது என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தார். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஆண்டவரை கன்னத்தில் அங்கே அடிக்கக்கூடிய நிகழ்வு அங்கே வருகின்றது. ஆண்டவரை ஆச்சரியமான ஆண்டவருடைய ஆச்சரியமான பதிலை பொறுக்க மாட்டாத ஒரு சேவகன் அன்னாவை பிரியப்படுத்தும் நோக்கமாய் பிரதான ஆசாரியனுக்கு நீ இப்படியா உத்தரவு சொல்கிறது என்று ஆண்டவரின் கன்னத்தில் ஒரு அறை அறைந்தான். நமது ஆண்டவர் படப்போகின்ற எண்ணற்ற அடிகளுக்கு அதுவே முதலடி. அதிகார பிரியனான அன்னா அதை தடுக்கவில்லை, அடித்தவனை கண்டிக்கவும் இல்லை. ஆண்டவர் அடிபட்டதை குறித்து மகிழ்ச்சி அடைந்தான் என்று சொல்ல வேண்டும். அன்பின் ஆண்டவர் தம்மை அடித்தவனை பார்த்து, நான் தகாத விதமாய் பேசினது உண்டானால் அதை சொல்லு, அப்படி இல்லை என்றால் நீ என்னையே நடிக்கிறாய் என்று அன்னாவையும் அன்னாவும் மற்றவர்களும் உணரும்படி அங்கே பேசுகின்றார். தனக்கு திருப்தியான உத்தரவு சொல்லவில்லை என்று அன்னா கோபமடைந்து சேவகரை நோக்கி, இவனை கட்டின கட்டோடு காய்பாவினிடத்தில் கொண்டு போங்கள், அவனே இயேசு கிறிஸ்துவை விசாரிக்க அதிகாரமுடையவன், அநேகர் அழிந்து போதை பார்க்கலாம், ஒருவன் அழிந்து போவது நல்லது என்று சொன்னவன் அந்த காய்பாவே என்று கூறி ஆண்டவரை கட்டுண்டவராக காய்பாவினிடத்தில் அங்கே அனுப்புவதாக நாம் அங்கே பார்க்கின்றோம். இப்பொழுது கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காய்பாவை குறித்தும் காய்பாவினுடைய நிகழ்வை குறித்தும் நாம் இந்த இடத்துல பார்க்க முயற்சி செய்வோம். இயேசுவை பிடித்தவர்கள் அவரை பிரதான ஆசாரனாகிய காப காய்பாவின் இடத்துக்கு கொண்டு போனார்கள். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். கெத்செமனே தோட்டத்தில் நள்ளிரவு வேளையில் ஆண்டவரை அங்கே பகைத்தவர்கள் அங்கே பிடிக்கின்றார்கள். எருசலேம் பட்டணத்திற்கும் கெத்செமனே தோட்டத்திற்கும் இடையே சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் அங்கே இருக்கும். அவரை பகைத்தவர்கள் பந்தங்களையும் தீவெட்டிகளையும் பட்டயங்களையும் எடுத்துக்கொண்டு கட்டப்பட்ட கரங்களோடு ஆண்டவரை எருசலேம் பட்டணத்திற்குள் அழைத்து கொண்டு வருகின்றனர். முதலாவது அன்னா என்கின்ற ஓய்வு பெற்ற பிரதான ஆசாரிடம் அவரை அழைத்து கொண்டு வந்ததை நாம் அங்கே பார்த்தோம். அவன் ஆண்டவரின் சீடர்களை குறித்தும் அவருடைய போதனை குறித்தும் விசாரிக்கின்றான். ஆண்டவர் அவரிடம் ஒன்றும் அந்தரங்கத்தில் பேசவில்லை, தாம் போதனையை கேட்டவரிடத்தில் விசாரியும் என்று அங்கே கூறிவிடுகின்றார். அப்பொழுது பக்கத்தில் இருந்த சேவகன் ஒருவன் பிரதான ஆசாரியனுக்கு இப்படியே உத்தரவு சொல்கிறது என்று ஆண்டவர் கட்டத்தில் ஒரு அறை அறைவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி அத்தனையும் பொறுமையோடு தாங்கிக் கொள்கின்றார் இயேசு கிறிஸ்து. அன்னாவால் விசாரிக்கப்பட்டான் பட்ட பின்னர் அந்த இரவில் பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினிடத்தில் கட்டுண்டவராக ஆண்டவர் அனுப்பப்படுகின்றார். காய்பா காய்பாவை குறித்து நாம் இங்கே பார்க்கின்ற பொழுது பிரதான ஆசாரியன் ஆகிய காய்பா, அந்த வருஷத்து பிரதான ஆசாரியன் ஆகிய காய்பா என்பவன், அதாவது யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் நாம் இதை பார்க்கின்றோம். அந்த வருஷத்து பிரதான ஆசாரியன். பழைய ஏற்பாட்டின் பிரமாணத்தின்படியாக பிரதான ஆசாரியன் என்பவன் தனது மரண பரியந்தம் அந்த ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் ரோமர்கள் இஸ்ரவேலை கைப்பற்றிய போது பிரதான ஆசாரியன் பதவியும் ஒரு நியமன பதவியாக மாற்றி போடுகின்றனர். அதன் மூலம் தங்களது கொள்கைக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு மத தலைவன் கிடைப்பான் என்று நம்பினர். அன்னா கிபி ஆறு முதல் பதினைந்து வரையிலும், அவனைத் தொடர்ந்து அவனது ஐந்து மகன்களும் பின்னர் அவனது மருமகனான காய்பாவும் பிரதான ஆசாரிய பதவியை வகிக்கின்றனர். காய்பா கிபி பதினெட்டு தொடங்கி முப்பத்தி ஆறு வரை என்கின்ற காலகட்டத்தில் பதவியில் இருந்த போதும் உண்மையில் அதிகாரம் எல்லாம் அண்ணாவின் கையிலே இருந்தது. காய்பாவுக்கு யோசேப்பு என்பது சரியான பெயர். காய்பா என்பது துணை பெயர். காய்பா என்பதும் கேபா என்பதும் ஒரே கருத்துள்ளது. சீமோன் பேதுருவுக்கு ஆண்டவர் கேபா என்று பெயரிட்டார். கேபா என்றால் கல் என்று அர்த்தம், பாறை என்று அர்த்தம். அண்ணாவும் காய்பாவும் தங்கள் மாளிகையில் பத்துக்கு பக்கத்துக்கு பக்கம் குடியிருந்தார்கள். காய்பா இந்த வருஷத்து பிரதான ஆசாரியன். அதிகார பெருமையும் பொருளின் மயக்கமும் இவன் கண்களை குருடாக்கி போட்டிருந்தன. இவன் சுமார் பதினேழு ஆண்டுகள் பிரதான ஆசாரனாய் இருந்தான். அவன் தேவாலயத்தை சுத்திகரித்த நாள் முதல் அவரை கொலை செய்ய தீர்மானித்தான் என்று நாம் பார்க்கின்றோம். எங்கும் எவருக்கும் நன்மை செய்து வாழ்வளிக்கும் ஆண்டவர் ஆண்டவரை தன் குடும்பத்தை அழிக்க வந்த சத்துருவாக அவன் எண்ணினான். ஆண்டவரின் புகழ் பெருக பெருக இவனுக்கு மூர்க்கம் பெருகிற்று. யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தது போல் காய்பாவிற்குள்ளும் சாத்தான் புகுந்திருந்தான். ஏ ஆண்டவரை கொலை செய்ய ஆலோசனை சொன்னதே காய்பாதான். ஜனங்களுக்காக ஒரே மனுஷன் சாகிறது நலம் என்று யூதருக்கு ஆலோசனை சொன்னவன் இந்த காய்பாவே என்று யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் பார்க்கின்றோம். அன்னா காய்பா இருவருமே சதுசேயர்கள். அதாவது அவர்கள் உயிர்த்தெழுதலையோ ஆவி உலகையோ மோசேயின் ஐந்து ஆகமங்களை தவிர பழைய பிற பழைய ஏற்பாட்டு நூல்களையோ நம்பாதவர்கள். இந்த பிரதான ஆசாரிய குடும்பத்தாரில் வியாபாரத்தை தான் ஆண்டவர் இம் இருமுறை கவிழ்த்து போட்டிருந்தார். ஆண்டவர் மேல் கை போடுவது இவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திதான். மக்களுக்காக ஒரே மனுஷன் மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று சொன்னவன் இந்த காய்பாவை. யோவான் பதினொன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். காய்பாவுக்கு சபை அல்ல, தன் சுய நலமே பிரதானம். தான் வசதியாய் வாழ சடங்காச்சாரங்களை நிறைவேற்றி மக்களிட வேண்டிய பணம் சம்பாதிக்க தன் செல்வாக்கை நிலைநிறுத்த இந்த பிரதான ஆசாரிய உத்தியோகத்தை ஆதாரமாக வைத்துக் கொண்டான். தன் சுய நலத்திற்கு ஏதாவது இடையூறு நேர்ந்தால் அதை அழி அழித்து விட வேண்டும். உலக மேன்மை, உலக சிந்தை, உலக ஆதாயமே அவன் வாழ்க்கையின் பிரதான நோக்கம். இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்தால் ரோமர் வந்து நம்மையும் நமது ஸ்தலத்தையும் அழித்து விடுவார்கள் என்று கபடமாய் சொன்னவன் இந்த காய்பாவை. ஆண்டவரின் போதனை சரியா, மக்களுக்கு அது பயனுள்ளதா என்று அவன் சிந்தியாமல் புதிய உபதேசம் புதிய கொள்கைகள் வந்தால் தன் ஆதாயத்துக்கு ஆபத்து வருமே என்று அவன் கலங்குகிறான். ஆண்டவரை கொலை செய்து விட்டால்தான் வசதியாக வாழலாம் என்பதே அவனுடைய எண்ணமாய் இருக்கின்றது. ஆண்டவர் ஆரம்பத்தில் ஆலயத்தை சுத்திகரித்து அவன் மறக்க இயலவில்லை, அவனால் மறக்க முடியவும் இல்லை. ஏனெனில் அதனால் தனக்கு ஒரு பெருத்த லாபத்திற்கு அது ஆபத்தாயிருந்தது. மேலும் வர வர அவர் செய்த அற்புதங்கள், பேர் பிரஸ்தாபம், மக்கள் கூட்டம் அவரை பின் செல்லுதல் இவைகளை அவன் கண்டபோது இவரால் இந்த ஆலயத்திற்கும் நமக்கும் நமது ஆதாயத்திற்கும் ஆபத்து வந்தே தீரும் என்று எண்ணினவனாக ஆண்டவரை கொலை செய்துவிட்டு தீரும் தீவிரமாய் அவன் சிந்தித்துக் கொண்டே இருந்தான். இங்கே ஆண்டவரை காய்பா விசாரிப்பதை நாம் இங்கே பார்ப்போம். பின்பு அன்னா என்பவன் பிரதான ஆசாரனாகிய காய்பாயின் இடத்துக்கு அவரை கட்டுண்டவராக அனுப்பினான் என்று யோவான் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கின்றோம். இங்கே ஆண்டவர் கட்டப்பட்டு மனிதனால் கட்டப்பட்டிருக்கின்றார் என்பது ஒரு கைதியை போன்று விசாரணை செய்து தம்மை ஒப்புக் கொடுக்கின்றார் என்பது நம் உள்ளத்தை உருக்குவதாகவும் நமது புத்தி கெட்டாத ரகசியமாகவும் இருக்கிறது. நம் ஒவ்வொரு மீட்புக்காகவும் நமது ஆண்டவர் இவ்வளவாய் தம்மை வெறுமையாக்குகின்றார். அனைத்து அவமானங்களையும் பொறுமையாய் தாங்கிக் கொள்கின்றார். காய்பா தேவ பக்தியுள்ள பிரதான ஆசாரனாக இருந்திருந்தால் மக்களை சத்தியத்திற்கு நேராய் வழி நடத்தி இருக்க வேண்டும். வேத சத்தியங்களை மக்களுக்கு போதித்து தேவ கிருபையை அவர்கள் சித்தத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தி, கடவுள் சித்தத்தை அவர்கள் வெளிப்படுத்தி அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமான மக்களாக இருக்கும்படி இவன் வழி நடத்தியிருக்க வேண்டும். அவர்கள் பாவ மன்னிப்பையும் பரிசுத்தத்தையும் அடைய இவன் கருவியாக இருந்திருக்க வேண்டும். துன்பங்களில் அவர்களை ஆறுதல் படுத்தி ஆண்டவர் நம்பும்படி செய்திருக்க வேண்டும். இதுவே இவனுடைய மேலான ஊழியத்தின் நோக்கமாய் இருந்திருக்கும். ஆனால் இவ்வாறு காய்பா தன் மக்களை ஆவிக்குரிய காரியத்தில் ஆயுதப்படுத்தி ஆதாயப்படுத்தியிருந்தால் யூதர்கள் அவளோடு எதிர்பார்த்த மேசியா வந்தபோது மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டு இருந்திருப்பார்கள். நான் உன்னை சந்திக்கும் காலத்தை அறியாமல் போனாய் என்று ஆண்டவர் கண்ணீர் விட்டு அழ அவசியம் இருந்திருக்காது. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆண்டவர் கட்டுண்டவராக காய்பான் முன் நிற்கின்றார். ஆண்டவரின் போதனை சரியா, அது மக்களுக்கு பயனுள்ளதா என்று அவன் விசாரணை செய்யாமல் ஆண்டவரின் போதனைகளால் தன் ஆதாயத்திற்கு ஆபத்து வருமே என்றே கலங்குகிறான். ஆகவே அவரை கொலை செய்தால் தான் வசதியாக வாழலாம் என்று அங்கே எண்ணுகின்றான். காய்பா மாத்திரம் உண்மையான பிரதான ஆசாரியனாக இருந்திருந்தால் யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு அடையாளம் காட்டியது நம்பி தனக்கு தனது முன் இருப்பவர் மாசற்ற ஆண்டவர் என்பதை கண்டு தனது நியாயாசனத்தை விட்டு கீழே குதித்து ஆண்டவரை ஆசனத்தில் அமர்த்தி, இவரே தேவ ஆட்டுக்குட்டி, இஸ்ரவேலின் ராஜா, மகா பிரதான ஆசாரியர், நம் அனைவரையும் மீட்டு ரட்சிப்பவர் என்று அவரை வணங்கி இருந்திருப்பான். ஆனால் இவரும் நமது ஆண்டவரை அநியாயமாய் ஆக்கினைக்குள்ளாக்கி சிலுவையில் அறையும்படி செய்தான். இவன் இவன் கொடிய முடிவை அடைந்தான் என்று சரித்திரம் இங்கே நமக்கு சொல்லுகின்றது. ஆக இந்த நாளிலே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அன்னா காய்பா இரண்டு பேரை குறித்து நாம் இங்கே விசாரித்தோம். இந்த நேரத்திலே சில சிந்தனைக்குரிய கேள்விகள் இவருடைய வாழ்வை குறித்தும் இந்த பின்னணி குறித்தும் நாம் பார்த்த பொழுது நமக்கு இங்கே முன் தோன்றுகின்ற ஒரு சில சிந்தனைக்குரிய காரியங்கள் என்னவென்றால், முதலாவது, நமது சுய லாபத்திற்காக கடவுளுடைய காரியங்கள் நாம் துணிகரமாய் ஈடுபடுகின்றோமா? நம் கண்கள் இருக்கின்ற உத்தரத்தை பாராமல் பிறர் கண்ணில் இருக்கின்ற துரும்பை பார்க்கிறவர்களாக நாம் காணப்படுகின்றோமா? நமது வார்த்தையினாலும் செயலினாலும் ஆண்டவரை துக்கப்படுத்துறவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? மக்களுடைய ஆவிக்குரிய நன்மைகளை கருதாத சுயநலக்காரர்களாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோமா? அழிந்து போகின்ற உலக மேன்மையா அல்லது நித்தியமான காரியங்களையா என் எதனை இந்த உலகில் நாம் முக்கியமானதாக பிரதானமானதாக நாம் நாடி தேடுகின்றோம்? இதுதான் ஆண்டவர் நம்மை கிருபையாக சந்திக்கும் காலம் என்பதனை உணர்ந்த உணர்ந்தவர்களாக நாம் இங்கு செயல்படுகின்றோமா என்பவைகளெல்லாம் நமக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்விகளாக அல்லது சிந்தனைகளாக இருக்கின்றன. இந்த நாளிலே நாம் அங்கே அன்னாவையும் காய்பாவையும் சிந்திக்கின்ற பொழுது அவர்கள் குற்றம் சாட்ட வேண்டும் என்றே இந்த தீர்மானத்தை எடுத்து பார்ப்பதாகும். சுய வாழ்க்கையிலே நாம் சுகமாய் வாழ இயலாது என்ற நிலையிலே அவர்கள் ஆண்டவரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தது நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்ப்போம். நாமும் ஒருவேளை அண்ணாவைப் போல காய்பாவைப் போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நமக்கும் இங்கே சுய வாழ்க்கையை சுகமானதாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோமா? எப்படியாவது அடுத்தவருடைய பேச்சில் அவர்களை வீழ்த்தி நாம் அதனாலே நம்மை நாமே நியாயவான்கள் என்று நாம் சொல்லிக்கொண்டு மார்த்தட்டி கொண்டு திரிகின்றோமா என்பதை நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய பாடுகள், இந்த வேதனைகள் அனைத்தும் நமக்காக என்பதை உணர்ந்து பார்ப்போம். இந்த விசாரணை சமயத்திலே கூட தன்னுடைய அடியார்களை சீடர்களை காட்டிக் கொடுக்க விரும்பாத இயேசு கிறிஸ்துவை நாம் இந்த நாளிலே நாம் சந்திக்கின்றோம். நம்மையும் அவர் வீழ்ந்து விடாத பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். நம்மையும் அவர் தூக்கி மீட்கக்கூடிய ஆண்டவராய் இருக்கின்றார். அவரிடத்தில் நம்மை நாம் உட்படுத்தி அவரோடு கூட நாம் இணைந்து வாழ்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் வாழ ஆண்டவர் தாமே இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன்.